இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற்பொருட்டு.
இல்லம் இருந்து இல்வாழ்க்கை நடத்திடுவதே உள்ளம் மகிழ்ந்து விருந்தினரை உபசரித்திடவே.
விருந்து புறத்ததாத்தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்றன்று.
அமுதமேயானாலும் விருந்தினரை காக்க வைத்து தான் மட்டும் உண்பது விரும்பத்தகாதது.
வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதலின்று.
வருகின்ற விருந்தினரை வருந்தோறும் போற்றுபவர் வறுமையால் துன்புற்று கெடுவதே இல்லை.
அகனமர்ந்து செய்யாள் உரையும் முகனமர்ந்து நல்விருந்தோம்புவான் இல்.
முகம் மலர்ந்து விருந்தோம்பி வாழ்வோர் வீட்டில் மனம் மகிழ்ந்து திருமகள் மனம் போல் வாழ்வாள்.
வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம்.
விருந்தினர்க்கு உணவளித்து மிஞ்சியதை உண்பவன் நிலத்தில் விதைக்கவும் வேண்டுமோ விதை.
செல்விருந்தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு.
வந்த விருந்தினரை வழியனுப்பி வருவோரை வழி பார்த்துக் காத்திருப்பவன் வானவர்க்கு நல்விருந்தினன்.
இணைத்துணைத்தென்பதொன்றில்லை விருந்தின் துணைத்துணை வேள்விப் பயன்.
அளவிட முடியாது விருந்தென்னும் வேள்விப்பயன். விருந்தினரின் தகுதிக்கேற்ப அமையும் அப்பலன்.
பரிந்தோம்பிப் பற்றற்றேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார்.
விருந்தோம்பல் என்னும் வேள்வி செய்யாதவர் விருந்தோம்பல் பயனை இழந்து வருந்துவர்.
உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு.
விருந்தோம்பா வாழ்வே செல்வத்திற்கு வறுமை காலம். அறிவிலாரின் அறியாமையே இதற்கு மூல காரணம்.
மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்கக் குழையும் விருந்து.
மோந்தால்தான் வாடும் மெல்லிய அனிச்ச மலர்.
முகம் மாறினாலே வாடுவர் விருந்தினர்.